கவர்ச்சி நடிகை அப்படிங்கிறதும் நடிப்பு தான், அம்மன் அப்படிங்கிறதும் நடிப்பு தான். Nayanthara நடிச்சிருக்காங்க, ரோஜா நடிச்சிருக்காங்க, மீனா நடிச்சிருக்காங்க. இவங்க எல்லாரையும் கேட்காத கேள்வியை நீங்க என்ன வந்து கேட்க வேண்டிய அவசியமே இல்லை.
உங்களை தான்
ஐயோ அப்படி இல்லைங்க, கூலிங்கிறது ரஜினி இருக்கிறாரு, ஆமீர் கான் இருக்கிறாரு, நாகார்ஜுனா இருக்கிறாரு. இப்ப இருநூறு கோடியில படம் எடுத்து அதுதான் தேட்டர்ல ஓடணும்னு சொன்னா தேட்டர்ல ஒரு படம் தான் ஓடும் ஒரு டைமுக்கு.
மேடம், அந்த மாதிரி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்ல தமிழக மக்களுக்கு ராகு கேது எப்படி மேடம் இருக்கு? சூரியன் இல்லாம காலையே ஒண்ணு இது பண்ண முடியாதுல்ல. சூரியன் பிரகாசமா இருந்தாதானே மக்களுக்கு வாழ்வியல்.
அது கரெக்ட் சார். அவங்களுக்கு
அதெல்லாம் விடிஞ்சதுக்கு அப்புறம் தான் சார் அதை பத்தி பேசணும். முதல்ல விடியட்டும்.
அப்போ வந்து காமனாவே பாத்தீங்கன்னா நம்ம அம்மன் வேஷங்களை இருக்கணும், விரதம் இருப்பாங்க. ஸோ இந்த இந்த படத்துல நம்ம அம்மன் கேரக்டரா இருந்திருக்கீங்க. ஹோம் ஒர்க்லாம் என்ன பண்ணீங்க? விரதம்லாம் இருந்தீங்களா?
இல்ல பொதுவா நான் வந்து ஆ பிரதர் என்ன கேட்டாங்கன்னா, இந்த படத்துக்காக நான் வந்து ஹோம்ஒர்க் என்ன பண்ணேன், அதுக்கப்புறம் விரதமெல்லாம் ஏதாவது இருந்தேன் நான். இது வந்து உங்களில் என்னை தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் தெரியும், தெரியாதவங்களுக்காக சொல்கிறேன். என்னுடைய ஒவ்வொரு நாளுமே நான் விரதம் தான் இருக்கேன். நான் வந்து எல்லா நாளுமே காலையில் எந்திரிச்சு பூஜையில் தான் ஆரம்பிக்கிறேன். எப்பவுமே சைவம், எப்பவுமே கொஞ்சம் ஆச்சாரம் அதிகமாக இருக்கக்கூடிய வாழ்வியல் முறை என்னது. ஸோ படத்தில் வந்து நாம் வந்து எந்த ஒரு வேஷம் போட்டாலும் அதுக்கேற்ற மாதிரி நடிக்கிறோம். பட் என்னுடைய சொந்த வாழ்க்கையில் நான் எப்பவுமே விரதம் தான். நாளைக்கு இப்போ இன்னைக்கு இந்த இன்டர்வியூ கொடுத்துட்ருக்கிறேன், நாளைக்கு ஏகாதசி. நான் வந்து நீர் கூட குடிக்காம உண்ணாவிர உண்ணாம தான் இருப்பேன், உணவு உட்கொள்ளாமல் இருப்பேன். ஸோ அந்த மாதிரி எனக்கு ஏற்கனவே இருக்கிறதுனால அம்மன் வேடம் வரும் பொழுது அதற்காக வாழ்க்கை முறையில் எனக்கு பெரிய ஒரு வித்தியாசமெல்லாம் தெரியலை. டெய்லியே நான் அப்படிதான். பட் ஹோம்ஒர்க்குன்னு நான் பண்ணது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த அம்மனுக்கான இப்போ என்னோட சாதாரணமாக நான் பேசும்போது கொஞ்சம் படபடப்பாக பேசுவேன் இல்லையா, அந்த வேகத்தை கட்டுப்படுத்திக்கிட்டு மெதுவாக கொஞ்சம் நிதானமாக அந்த தெய்வீகத்தோட பேச வேண்டி இருந்தது. அதுக்கு அஃப்கோர்ஸ் இயக்குனர் பக்கத்திலே இருந்தாங்க. ஸோ ப்ளஸ் அது குரோமாக்கி அப்படிங்கிறதுனால அதுக்கு ஏற்ற மாதிரி பேச வேண்டி இருந்தது. டப்பிங்கில் நான் அது வந்து எதுக்காக அப்படி நிதானமாக பேச சொன்னாங்க அப்படிங்கிறது வந்து டப்பிங்கில் எனக்கு தெரிஞ்சது. நான் ரொம்ப ரசித்து செஞ்ச ஒரு விஷயம். இன்னொன்று, தமிழ் ழகரம் லகரம் நல்லா வரக்கூடிய என்னை போன்ற ஆர்டிஸ்ட்டுங்களுக்கு இந்த மாதிரி தூய தமிழ் பேசி புராண நடையில இலக்கண நடையில டயலாக் பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கிறதுங்கிறது இப்பெல்லாம் அரிது. ஸோ அந்த மாதிரி ஒன்று கிடைக்கும் போது அது ரொம்ப நல்லா இருக்கு.
மேடம், என்னதான் சொன்னாலும் நீங்க பேசினா என்ன பண்ணாலும் விமர்சனம் பண்ணுவாங்க, ட்ரோல் பண்ணுவாங்க. மெயினா என்ன கேட்பாங்கன்னா, ஒரு கவர்ச்சி நடிகை வந்து கடவுள் படத்துல அம்மனா நடிக்குதான்னு வரும். அதுக்கு என்ன பதில் சொல்லுவீங்க?
கவர்ச்சி நடிகை அப்படிங்கிறதும் நடிப்பு தான், அம்மன் அப்படிங்கிறதும் நடிப்பு தான். இதுல நான் முதலும் இல்லை கடைசியும் இல்லை.
பட்டணத்தில் பூதம்ல நடித்த கே ஆர் விஜயா அவர்கள் தான் அதுக்கப்புறம் சுத்தமா கடவுள் தான் அவங்க தான், அம்மன்னா விஜயா அம்மா தான் அப்படிங்கிற அளவுக்கு வந்தவங்க. அதே போல சொல்லிக்கிட்டே போகலாமே. ஸ்ரீவித்யா அம்மா நடிச்சிருக்கிறாங்க, ஜெயலலிதா அம்மா நடிச்சிருக்கிறாங்க, ஸ்ரீபிரியா நடிச்சிருக்கிறாங்க. அப்புறம் உங்களுக்கு போக போக பார்த்தீங்கன்னா ரம்யா கிருஷ்ணன் நடிச்சிருக்காங்க, Nayanthara நடிச்சிருக்காங்க, ரோஜா நடிச்சிருக்காங்க, மீனா நடிச்சிருக்காங்க. இவங்க எல்லாரையும் கேட்காத கேள்வியை நீங்க என்ன வந்து கேட்க வேண்டிய அவசியமே இல்லை.
உங்களை தான் ட்ரோல் பண்ணுவாங்க, உங்களை யாரும் பண்ண மாட்டாங்க.
இது
நீங்க என்ன பேசினாலும் கீழே ஒரு பத்து பேர் அந்த போட்டோ போடும்போது
அது யூடியூப்ல வந்து எது நான் செஞ்சாலும் செய்யாட்டியும் அது வைரல் ஆகும். அது இப்போதைய காலத்தின் கட்டாயம். இன்னொன்னு இப்ப செய்தியில நாம தான் அடிக்கடி இருக்கோம். அதனால ஏதாவது ஒரு சாக்கு கிடைச்சா போதும். பட் அதுவும் ஏத்துக்கிற மாதிரி தான் செஞ்சிருக்கேன், இதுவும் ஏத்துக்கிற மாதிரி தான் செஞ்சிருக்கேங்கிறதுல எனக்கு பெருமை. இதுல யாருக்கா மாற்று கருத்து இருக்கா? இன்னைக்கு நீங்க வந்து அதை அவர் வரலாம் கேட்டாரு என்ன இன்னைக்கு.
சரி
ஸோ எல்லாம் தான் ஒரு நடிப்புன்னு வரும்போது எல்லாமே நாம செய்யணும். அது எல்லாத்தையும் திறம்பட நம்புற மாதிரி செய்யணும். ஸோ
மேம், ஃபர்ஸ்டே வந்து நீங்க கூலியை பத்தி மென்ஷன் பண்ணீங்க. அது ஒரு ஜேனர்.
ம்
மக்களுக்கு வந்து சினிமா என்பது எல்லாமே இருக்கணும் தான், இதுவும் இருக்கணும் அதுவும் இருக்கணும். ஸோ அந்த மென்ஷன் பண்ணனால என்ன காரணம்? கூலி லோகேஷ்
என்ன காரணமா? அதாவது இல்ல உங்களுக்கு பிரஸ்ஸுக்கு நன்றி.
இல்ல அவங்க பண்ணக்கூடிய டைரக்ஷன் வந்து உங்களுக்கு உடன்பாடு இல்லையா?
ஐயோ அப்படி இல்லைங்க. கூலிங்கிறது ரஜினி இருக்கிறாரு, ஆமீர் கான் இருக்கிறாரு, நாகார்ஜுனா இருக்கிறாரு, இன்னும் எல்லாம் எல்லாம் பெரிய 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 அது எவ்வளவு பெரிய படம், மிகப்பெரிய எதிர்பார்ப்புல இருக்கிற படம், சன் பிக்சர்ஸ் படம், அனிருத் இருக்கிறார்.
வன்முறை சார்ந்த மூவி சொன்னீங்களா? ஒரு மென்ஷன்
சி அது வந்து ஒரு multi star, Lokesh Kanagaraj multi star படம் அது. ஸோ அதுக்கு வந்து எல்லாரும் ப்ரெஸ் ஹைப் இருக்கிறதுங்கிறது வந்து ஆச்சரியம் இல்லை. இது வந்து ரொம்ப ஒரு சிம்பிளான ஒரு ஹம்பிள் எஃபர்ட். அது வந்து அவர் பாலசுந்தரம் அவர்களுடைய மனதில் உதித்த ஒரு உண்மை, ஒரு உழைப்பு. அதுக்கு நீங்க எல்லாரும் வந்து ஆதரவு கொடுக்கறத நான் நன்றியா தான் சொல்றேன்.
இந்த மாதிரியான மூவி வரணும்னு நீங்க ஃபர்ஸ்ட் சொன்னீங்கல்ல, முன்னாடி வரைக்கும் நீங்க என்ன சொன்னீங்கன்னா
ஆமாங்க, எல்லாரும் வந்து நூறு கோடியில படம் எடுக்க முடியாது, இருநூறு கோடியில படம் எடுக்க முடியாது. அப்படி இப்ப இருநூறு கோடியில படம் எடுத்து அதுதான் தேட்டர்ல ஓடணும்னு சொன்னா தேட்டர்ல ஒரு படம் தான் ஓடும் ஒரு டைமுக்கு. சின்ன படங்கள், சிறிய படங்கள் தான் வந்து எப்பவுமே எல்லாருக்குமான இதுவா அது அந்த இண்டஸ்ட்ரிய ஃப்ளோலயே வச்சிருக்க முடியும். இதை நான் ஏற்கனவே நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன். அதுல புராண படங்களுங்கிற ஒரு விஷயம் வந்து சுத்தமா தமிழ் சினிமால அந்த ட்ரெண்டே இல்லை. இப்ப இது வந்திருக்கிறது வந்து ஒரு நல்ல ஆரம்பம்.
மேடம், நீங்க வரம் கொடுக்குற சீன்ல நடிக்கும்போது எப்படி இருந்தது? ஏன்னா மற்ற கேரக்டரோட அது சூப்பரா இருந்தது. வரம் தா தா அப்படின்னு கொடுக்குற மாதிரி இருந்தது. அது எப்படி நடிச்சீங்க, ஃபீல் பண்ணீங்க?
நீங்க தான் சொல்லிட்டீங்களே மத்ததை விட உங்களுக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு அப்படின்னு. ஸோ நான் வந்து என்ன என் நண்பர்களுக்கு தெரியும், நான் வந்து ஒரு மாதிரி கொஞ்சம் சென்டிமெண்ட்டாக என்னை ஏதாச்சும் கேட்டால் நான் உடனே கொடுத்துருவேன். கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அவங்க என் ஃபோனை கூட எடுக்க மாட்டாங்க. ஐயோ பணமும் போச்சு நட்பு போச்சே அப்படின்னு நிறைய தரத்தில் நான் வந்து புலம்பி இருக்கிறேன். பட் நான் இப்படி சொல்கிறேங்க, டெய்லி நான் சாமி கிட்ட வந்து ஐயா இதை கொடு அதை கொடு அப்படின்னு சொல்கிற ஒரு மாமூல் மனுஷி, அந்த ப்ராக்டிஸில் இங்கே கொடுக்குற மாதிரி நடிக்க முடிஞ்சிருச்சு. அதான் உண்மை.
சரி, தமிழ்ல படம் எடுத்துட்டு வேற மாநிலத்தை சேர்ந்த காலஸ்திரிக்கு வந்து விளம்பரம் பண்ண மாதிரி இருக்கு.
ம்
திருநாகேஸ்வரத்தை ஏன் இதுல கொண்டே வரல?
அதுவும் இருக்கு, திருநாகேஸ்வரத்தை பத்தின ஃபுட்டேஜும்
இல்லை
ஆலங்குடி, திட்டை இது மாதிரி எல்லாம் வந்து ராகு கேது ஸ்தலம் இருக்கு.
இருக்கு.
நவகிரகங்களுக்காக வந்து அரசாங்கமே வந்துட்டு ஏற்பாடு பண்ணியிருக்கு. இதுல வந்து காலஸ்திரி தோன்றியது மட்டும் அவர் வந்து சமுத்திரக்கனி வாயிலா சொல்றாங்க.
இல்லை, அவருக்கு எங்க அருள் கொடுத்தாரோ அந்த இடத்த எடுத்திருக்கோம்.
இல்ல இல்ல அப்போ ராகு கேதுங்கிற போது வந்து தமிழ்நாட்டுல இருக்கிற அந்த ஸ்தலங்களை பத்தி சொல்லவே இல்லை.
இல்லை நாங்கள் அதுக்கு ஆ இல்லை இல்லை தமிழ்நாட்டு ஸ்தலங்களை பற்றி என்ன சொல்கிறோம்.
நீங்க ஆனா நீங்க கே இருங்க இருங்க இந்த கேள்விக்கு நான் ஒண்ணு சொல்லிடுறேன். ஆஹ் எனக்கு வந்து என்னை கொண்டு போய் உள்ளே எல்லாம் போட்டாங்க. அதெல்லாம் வந்து இந்த ராகுவுடைய எஃபெக்டில் தான் நான் உள்ளே போனேன்.
ஆமாம், எஸ்.
அப்போ வந்து நான் போன முதல் இடம் திருநாகேஸ்வரம் தான். திருநா அந்த ஃபோட்டோவெல்லாம் கூட நான் உங்களுக்கு கொடுக்குறேன். திருநாகேஸ்வரம் வந்து எனக்கு இப்போ இன்னைக்கு ஒன்பதாம் தேதி எனக்கு காரைக்காலில் ஒரு நிகழ்ச்சி இருக்குது. அதுக்கு முன்னாடி நான் திருநாகேஸ்வரம்லாம் போகத்தான் போகிறேன். ஸோ சொன்னாலும் சொல்லாட்டியும் ராகு கஷேத்திரம் அப்படிங்கிறது திருநாகேஸ்வரம் அப்படிங்கிறது, காளஹஸ்திங்கிறது அது வரலாறு பூர்வமா.
இல்ல, ராகு கேது வரலாறு மாதிரியே ஃபுல் படமும் இருக்கிறதுனால இதுல ஒரு ஒரு ரெண்டு நிமிடம் இதுல சொல்லியிருக்கலாம் தமிழ்நாட்டை பத்தி.
இல்லை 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 ஆ இல்லை இல்லை சொல் சொல்லியிருக்கலாம். ஆனால் இவங்க போய் அங்கே தவம் இருந்து வரம் வாங்குறது தான் அங்கே, அதைத்தான் நாங்கள் சொல்லியிருக்கோம். மற்றபடி எந்த கோவிலையும் நம்ம ராகுக்கு இதை பற்றிலாம் எந்த இதுவும் சொல்ல இன்னும் கேட்டால் இந்த படம் பூஜை போட்ட உடனே போனதெல்லாம் நம்ம திருநாகேஸ்வரம் எல்லா இதுவும் திருப்பாம்பரம் எல்லா ஊர்லேயும் போய் இதுக்கு முறையாக அபிஷேகம் பண்ணி அதுக்கப்புறம் தான் காளகஸ்திக்கே போனோம். ஸோ முக்கியத்துவம் நம்ம தமிழ்நாடு தான், அதில் ஒன்றும் எந்த மாற்று கருத்து இல்லை. ஆனால் இவங்க ரெண்டு பேருக்கும் சிவன் அருளிய இடம் அதுதான், அதுக்காக தான் அதை கொடுத்தோம். மற்றபடி எங்களுக்கு கதை லெங்க்த்து ரொம்ப இதுவே போகுது, இழுக்குது, அதனால ரொம்ப ஷார்ட் பண்ணணுன்றதுக்காக அதை பண்ணியிருக்கோம்.
சரி, இப்பெல்லாம் ஒரு தரப்பு என்ன சொல்றாங்கன்னா, இந்த நவக்கிரகம் இது எல்லாமே ஒரு ஐம்பது வருஷம் ஒரு எழுபது வருஷத்துக்குள்ள வந்தது, முந்திலாம் அது கிடையவே கிடையாது.
மற்றபடி எந்த குறையும்
இதெல்லாம் நவீன ஒரு சுற்றுலா மாதிரி ஒரு பணம் சம்பாதிக்கிறதா நவக்கிரக ஸ்தலம், நவக்கிரக டூர்லாம் கொண்டு போறாங்க அப்படிங்காங்க. அது உண்மையா?
இல்லை சார். இப்போ நம்ம தமிழ்நாட்டில் முன்னெல்லாம் கோவிலில் அவ்வளோ கூட்டம் இல்லை. இப்போ நீங்கள் பார்க்குறீங்க ஒவ்வொரு கோவில்லையும் அவ்வளோ கூட்டம் இருக்குது.
புரியுதுங்களா? கவர்மெண்ட்லேருந்து எல்லாமே அவ்வளோ சப்போர்ட் பண்ணுறாங்க
என்ன பண்றது? பிரச்சனை அதிகம் ஆயிடுச்சு.
இருக்கு. அதனால மனுஷன் அங்கே போகிறான்.
அதனால எல்லாரும் சாமி கிட்ட முறையிடுறாங்க.
எனக்கு ஒரு பிரச்சனைனா மனுஷனாண்ட சொல்கிறத விட சாமியாண்ட சொல்லாமேன்னு போயிட்டு அங்கே போய் சொல்லிட்டு இருக்கான். மற்றபடி வேற நாங்கள் நீங்கள் நினைக்கிற மாதிரி அந்த எண்ணத்தெல்லாம் எடுக்கலை. இது ஒரு பண்பாடு கலாச்சாரம் சார்ந்த ஒரு கதை. இதுக்கு நம்ம தமிழ்நாட்டில் மட்டும்தான் பண்ணணும் அப்படி இல்லை. இந்த கதைக்கு என்ன தேவையோ அதை மட்டும் அங்கே எடுத்துக்கிட்டோம். மற்றபடி இங்கே நீங்கள் சொன்ன மாதிரி திருநாகேஸ்வரம் எங்களுக்கு உடன்பாடு தான்.
பேன் இண்டியா ஹிட் ஆகணும் இல்ல. தமிழ்நாட்டை மட்டுமே சொல்ல முடியாது. இந்தியா முழுக்க சொல்றாங்க.
மேடம், அந்த மாதிரி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்ல தமிழக மக்களுக்கு ராகு கேது எப்படி மேடம் இருக்கு?
அதுமே கேட்டாங்க
நான் அரசியல் அரசியலை பத்தி பேசல,
உங்களுக்கு தெ- நீங்க இல்ல இல்ல நானும் அரசியல்
இல்லை
தமிழக மக்களுக்கு எப்படி இருக்கு?
சொல்லல. படத்துல படத்துல நீங்க ஏற்கனவே முதல் பாதியில படத்திலேயே நீங்க ராகு கேது வரலாற பார்த்திருப்பீங்க. ஆஹ் அவங்களுக்கு அநீதி செய்த சூரியனை எப்படியெல்லாம் பழி வாங்கணும் அப்படின்னு ராகு கேது டிஸ்கஸ் பண்ணதையும் நீங்க பார்த்திருப்பீங்க. சோ சூரியன் மேல் நிழல் பட செய்யும் ராகு கேது படத்துல நீங்க அதற்கான பதிலை தெரிஞ்சுக்கலாம்.
இல்லை, அவங்க பவர்ஃபுல் தானே ரெண்டு பேருமே. சூரியன் சந்திரன் ரெண்டு பேரும் பவர்ஃபுல் தான். அவங்க ரெண்டு பேருமே இவங்க பாதிக்கிறாங்க.
சூரியன் இல்லாம காலையே ஒண்ணு இது பண்ண முடியாதுல்ல. சூரியன் பிரகாசமா இருந்தாதானே மக்களுக்கு வாழ்க்கை இருக்கும்.
அது கரெக்ட் சார். அவங்களுக்கும்
அதெல்லாம் விடிஞ்சதுக்கு அப்புறம் தான் சார் அதை பத்தி பேசணும். முதல்ல விடியட்டும்.
சார், ரஞ்சிதா அது மாதிரி ரொம்ப நாளைக்கு அப்புறம் பார்த்தோம். ரஞ்சிதா நடிச்சிருக்காங்க, பார்வதியா வராங்கன்னு நினைக்கிறேன்.
அந்த அம்மா ட்ராமா ஆர்டிஸ்ட் தான் அவங்க. ட்ராமா ஆர்டிஸ்ட்
சமுத்திரக்கனி ஒய்ஃபா நடிச்சாங்க.
இல்ல
இல்லை, அதான்
டிராமா
அவங்க பேரு அவங்க பேரு கௌஷிகான்னு பேரு.
அவங்க கௌஷிகா கௌஷிகா அவங்க நம்ம ஒய்ஜிஎம் ஒய்ஜி மகேந்திரன் சாருடைய ட்ரூப்பில் நடிச்சிட்டு
டிராமா
இல்ல இல்ல கைலாசத்துல சிவன் வேஷங்கிறதுனால நீங்க கைலாசம் வரைக்கும் போயிட்டீங்க.
இருக்காங்க.
அவங்க இல்ல.
இதில் பெரும்பாலும் நாங்கள் ட்ராமா ஆர்டிஸ்ட் அதிகமாக யூஸ் பண்ணியிருக்கோம். ஒரு இருபது பேர் தான் இருக்கோம். சீனியர் ஆர்டிஸ்ட்டு மேடம் இவங்கெல்லாம் மேல் மேல் தட்டு. அதுக்கப்புறம் கீழே ஒரு பதினஞ்சு பேர் இருக்காங்க ட்ராமாவிலே ரொம்ப வருஷமாக நடித்தவங்க. அது போக மீதி ஒரு நாற்பது ஐம்பது பேரை ட்ராமா ஆர்டிஸ்ட்டை போட்டு நாங்கள் பண்ணியிருக்கோம். எல்லாம் யாரு?
அவங்க யாருங்க? அந்த ஜோசியருடைய மனைவியாக நடிக்கக்கூடிய
ஆமாம், சுனந்தான் ஒரு அம்மா இன்னைக்கு என் ட்ரூப்பில் நடிச்சிட்டு இருக்காங்க. இதோ இந்த புள்ளைய எடுத்துங்களேன், ஹீரோயின் பண்ணுறாங்களே. ஐயோ யாரு?
ஜோசியர் யார் நல்லா நடிச்சிருந்தார்? அவர் யாரு?
ஜோசியர். அவர் தான் ரைட்டர்.
ஜோசியரா நடிச்சாங்க.
அவர் தான் ரைட்.
ஆ கேபி அறிவானந்தம். இன்னைக்கு புராண படம் அப்படின்னா நம்பர் ஒன் ரைட்டர் அவர் தான். நாடகமும் சரி, இது சீரியல் பண்ணுறதுலையும் அவர் தான் நம்பர் ஒன் ரைட்டர். அவர் யாருன்னா நம்ம ஆர்எஸ் மனோகருக்கு ஏழு நாடகங்கள் எழுதி கொடுத்தவர், சங்கர் சாருக்கு படங்களுக்கு ஸ்கிரிப்ட் பண்ணவர், பாடல் எழுதினவர். நமக்கு இப்போ ஒரு பதிமூணு நாடகங்கள் பண்ணி கொடுத்துருக்காரு. இது முதல்ல எங்களுடைய நாற்பது வருஷம் நான் இந்த நாடகத்துறையில் இருக்கேன். அவர் எனக்கு பதிமூணு நாடகங்கள் எழுதி கொடுத்துருக்காரு. மொதல் படம் இது ஒன்று தான். இதுதான் ஃபஸ்ட்டு படம் நாங்கள் கொண்டு வர்றது. இந்த முயற்சி எங்களுக்கு வெற்றி அடைஞ்சிச்சுன்னா அடுத்தது முருகனுடைய சப்ஜெக்ட் இருக்குது.
பிஜேபி லீடர் யார் யார் மூவி பார்க்க இந்த இந்த மாதிரி மூவிலாம் வந்து மோஸ்ட்லி வந்து பிஜேபி சார்ந்தவங்க மூவி பார்ப்பாங்க.
அப்படிலாம் கிடையாது. நீங்க சாமி கும்பிட
அப்படிலாம் இல்லை சார்.
ஹெச் ராஜா
மாட்டீங்களா என்ன? சாமி கும்பிடுற
இல்லை டக்குன்னு வேற
இல்ல
எல்லாரும் பார்க்க வேண்டியது தானே.
ரேங்க் இல்லை வேற மாதிரி போயிடுவீங்களே, கட்சி சார்பாக போயிடும்.
ப்ரமோஷன்ஸ்ல இல்ல ப்ரமோஷன்ஸ்ல யூஸ் பண்ணுவாங்க.
அதனால தான் நாங்களே அது இது பண்ணிக்கிட்டோம்.
இல்ல
வேற
எல்லா கட்சியிலயும் சாமி கும்பிடுறாங்க.
ப்ரமோஷன் இல்ல
இருக்காங்க.
அப்போ
ப்ரமோஷன்ஸ்ல யூஸ் பண்ணுவாங்க. ஒரு சில மூவிஸ் இப்படிதான் போனதா நீங்க கூட ஒரு மூவி வந்திருப்பீங்க.
அது அவங்க பண்ணாங்கங்க.
அவன் பரமசிவனும் பாத்திமாவும் மூவி.
அ இந்த ராகு கேது தோஷம் இல்லாத ஆளே இல்ல. மதம் கூட தாண்டி நீங்க வந்து இந்துவா இல்லன்னாலும் கூட உங்களுக்கு நவகிரகங்களுடைய தோஷ நிவாரணிக்கு எத்தனையோ பேர் வர்றாங்க.
ஆமா. இல்லை இந்து இல்லை Christian Christian முஸ்லீம் எத்தனை பேர் நீங்கள் போய் பாருங்க, காளஹஸ்தியில் பாருங்க, திருநாகேஸ்வரம் பாருங்க, எல்லாருமே வராங்க சார்.
So it's everybody. ஆமா. பாருங்க. சோ
எல்லாரும் வந்து அதாவது அவங்களுக்கு நம்பிக்கை இருக்கு. அந்த இது ராகு கேது மாதிரி நம்பிக்கை இருக்கு
தவிர இது வந்து அந்த ராகு கேதுங்கிற சப்ஜெக்ட் எடுத்து அவர் எடுத்த படம். சோ படத்த தான் நம்ம ப்ரமோட் பண்றோம்.
கொஞ்சம் எங்களுக்கு.
மேடம் அடுத்து சொல்லிட்டாரு அவரு, முருகர் படம் தான் எடுக்க போறேன்னு.
நீங்க ஆமா அடுத்து திருச்செந்தூர்.
அதுல நீங்க என்னவா நடிக்க ஆசைப்படுறீங்க? வள்ளியா, தெய்வானியா, பார்வதியா?
ஆ மேடம் இல்லாமலா? மேடம் மேடம் ஆரம்பத்துல மேடம்
உங்களுக்கு என்ன கேரக்டர், ட்ரீம் கேரக்டர்?
என்னோட என்னோட தலைமுறைக்கு இப்ப நான் வந்து அ முருகா, அமரா அப்படின்னு ஞான பழத்த தேடிட்டு அவர் பின்னாடி ஓடுற அம்மா கேரக்டர் தான்.
ஆரம்பத்துல இருந்து ஒத்துழைப்பு கொடுத்துட்டு இருக்காங்க.
பார்வதி தான் என்னங்க விரும்பி கேட்டுக்கிறேன்.
ஆமா ஆமா
வள்ளி தெய்வானையா இருக்க முடியாது இல்லங்க.
மேம் இப்போ மேம் இப்போ சோசியல் மீடியால வந்து யாருனாலும் ஆக்டர் ஆகலாம்னு ஒரு செக்மெண்ட் இப்போ இருக்கு.
ஆ.
அவங்க சப்போஸ் சோசியல் மீடியால ஃபேமஸ் ஆயிட்டா உடனே இண்டஸ்ட்ரியில வந்து அவங்களோட ஆக்டரை தூக்கி போட்டுறாங்க.
ஆ.
ஸோ நீங்க நீங்களா சீனியர், இதை பத்தி என்ன ஒப்பீனியன் பண்றீங்க?
ஆ. இல்ல, இல்ல. ரொம்ப நல்ல விஷயங்க. இப்போ எனக்கு முன்னாடி வந்த தலைமுறையில பார்த்தீங்கன்னா, சினிமாவுக்குள்ள வர்றது அவ்ளோ கஷ்டம். அந்த ஏவிஎம் அ உலகம் சுத்திக்கிட்டு இருக்கும். அந்த ஸ் அந்த கேட் வழியா உள்ள வருதுங்கிறது குதிரை கொம்பா இருந்துச்சு. ஆ என்னோட தலைமுறையில பார்த்தீங்கன்னா, நான்லாம் அப்படி கஷ்டப்பட்டு வரல. அ ஈஸியா தான் வந்தேன். நான் வந்து காம்பேரா வொர்க் பண்ணி, டிவில கொஞ்சம் வொர்க் பண்ணி, ஈவென்ட்ஸ் வொர்க் பண்ணி, அங்கெல்லாம் என்ன பார்த்தவங்க மெயின் மாடலிங்லேருந்து அப்படியே நம்ம என்ட்ரி ஆவுறோம். அ அத விட இப்போ இன்னும் ஓப்பன் அப் ஆயிருக்குங்கிறத நான் ரொம்ப நல்ல விஷயமா ஃபர்ஸ்ட்டு பார்க்கிறேன். ரெண்டாவது நீங்க ஏன் ஆர்டிஸ்ட்ட பத்தி சொல்றீங்க? இன்னைக்கு வந்து சோசியல் மீடியா மூலமா யார் வேணா ஜேர்னலிஸ்ட் ஆகலாம் அப்படிங்கிற ஒரு சிச்சுவேஷன் கூட இன்னைக்கு வந்திருக்கு. அதுவுமே வந்து ஒரு நல்ல விஷயமா தான் நான் பார்க்கிறேன். Because ஆம் ஒருத்தர் ஏதாவது தவறான செய்தி சொன்னாங்கன்னா, உடனடியா அந்த தவறான செய்திக்கு மறுப்பான செய்தி கூட இன்னைக்கு வந்துருது. ஆம், முன்னாடி எல்லாம் ஆர்டிஸ்ட்டுங்கள பத்தி கிசு கிசுவெல்லாம் எழுதுவாங்க. இப்பல்லாம் யாரும் எழுத வேண்டிய அவசியமே இல்ல. ஏன்னா ஆர்டிஸ்ட் எல்லாருமே ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு யூடியூப் சேனல் வச்சிருக்காங்க. அவங்க வீட்ல என்ன நடக்குது, அவங்க வாழ்க்கையில என்ன நடக்குதுன்னு அவங்களே ஷேர் பண்ணிக்கிறாங்க. சோ யாருமே வந்து பொய் செய்தியெல்லாம் வந்து ரொம்ப பரப்ப முடியாது. So I think this openness is good. இன்னொன்னு, திறமை இருந்தும் குடத்தில் இருக்கும் குத்துவிளக்காக பல பேர் ஒரு காலத்துல இருந்தாங்க. இன்னைக்கு யூடியூப், இன்ஸ்டாகிராம் போன்ற விஷயங்கள்னால அந்த திறமை வெளிய தெரியுது அப்படிங்கிறது நிச்சயமாக ஒரு நல்ல ஒரு விஷயம் தான்.